உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது தடயத்தின் அரசியல் களம். தமிழ் மக்களின் போக்கின் திசையை தீர்மானிக்கும் தேர்தலாக இன்றைய தேர்தல் களம் அமைந்திருந்தது. ஆம், இலங்கை முழுவதும் இன்று 6/5/2025 உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்றுள்ள நிலையில் 8257 பேரை தெரிவு செய்வதற்கு 75,539 பேர் போட்டியிடும் ஒரு தேர்தல் களமாக இன்றைய உள்ளூராட்சி சபை தேர்தல் களம் அமைந்திருந்தது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கல்முனை மாநகர சபை தவிர்ந்த 77 உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றது. அண்மை காலத்தில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பெருவாரியான ஆதரவை வழங்காது தேசிய கட்சியொன்றுக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் தமது இத்தனை கால உரிமை கோரல் நிலைப்பாட்டை கேள்விக்குறியாக்கியிருந்தனர். இப்படி இருக்க அதிகாரம் என்பதன் தொடக்க புள்ளியாக இருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு இனமாக தமிழ் மக்கள் தம்மை நிரூபிக்க வேண்டிய நிலைப்பாடு காணப்பட்டது. பாராளுமன்ற தேர்தலில் தமது மனதின் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது ஏற்பட்டிருந்த அதிருப்தியை மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து வெளிப்படுத்தினர். இச்செயற்பாடானது சர்வதேச ரீதியில் நாங்கள் இன முரண்பாடுகள் ஏதுமின்றி இருப்பதான ஒரு நிலைப்பாட்டை தோற்றுவிக்கின்ற செயலாகவே காணப்பட்டது. ஆட்சி பீடம் ஏறி 6 மாதங்களாகியும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்போம் என பலவாறான வாக்குறுதிகளை வழங்கிய போதும் எதுவும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்பது தமிழ் மக்கள் அவதானித்துள்ள ஒரு விடயமே ஆகும். இவற்றுடன் காணாமல் ஆக்கப்பட்டோரின் வலிகள் இன்னும் அப்படியே வலிகளாகத்தான் இருக்கின்றன. அத்தோடு யாழ்ப்பாணத்தில் 517 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டதாக தெரிவத்தாட்சி அலுவலர் மா. பிரதீபன் தெரிவித்திருந்தார். மன்னாரில் 103 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு 5 உள்ளூராட்சி சபைகளுக்கு 114 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டதாகவும், வவுனியாவில் ஒரு மாநகர சபை உட்பட 4 உள்ளூராட்சி சபைகளுக்கு 103 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு 1731 பேர் போட்டியிட்டதாகவும் கூறப்படுகிறது. இத்துடன் கிளிநொச்சியில் 108 வாக்களிப்பு நிலையங்களும் முல்லைத்தீவில் 4 பிரதேச சபைகளில் 137 வாக்களிப்பு நிலையங்களும் அமைக்கப்பட்டன.
முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கிற நிலையில் எதிர்பார்த்த அளவுக்கு உண்மையில் பரபரப்பான ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த விடயம் ஐக்கிய மக்கள் சக்தி வந்து முழுமையாக வெற்றியை பெறுமா இல்லையா என்றுதான் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த நிலையில் தற்போது வெளிவந்திருக்கிற முடிவுகளின்படியாக பார்க்கிற போது அவர்கள் எதிர்பார்த்த அளவு வெற்றி கிட்டாது என்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது. வடக்கு கிழக்கில் சைக்கிள் சின்னம், வீட்டு சின்னம், அதோடு சுயேட்சையாக போட்டியிட்டவர்களும், தெற்கில் வந்து சஜித்தினுடைய அணி அவர்களுக்கு போட்டி கொடுப்பதாகவும் இருப்பதாகத்தான் தற்போதைய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பார்ப்போம்.